உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயிலின் வாட்ஸ்அப் கணக்கு ஊடுருவப்பட்டுள்ளது. இதையடுத்து அதிகார தரப்பிடம் உடனடியாக புகார் செய்யப்பட்டதாக அவரின் அலுவலகம் அறிக்கையொன்றில் கூறியது. எனவே சைஃபுடின் பெயரில் வாட்ஸ்அப் வாயிலாக குறுந்தகவல் வந்தாலோ அல்லது அழைப்பு வந்தாலோ எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பொதுமக்களை அது கேட்டுக்கொண்டது. குறிப்பாக அந்த அழைப்பு பண விஷயம் பற்றியதாக இருந்தாலோ அல்லது நேரில் சந்திக்க அழைத்தாலோ மிக மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். எளிதில் ஏமாந்துவிடக் கூடாது என அது நினைவுறுத்தியது.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Vape அல்லது மின்னியல் சிகரெட் விற்பனைக்கு தடை விதிப்பதா இல்லையா என்பது எதிர்வரும் நாட்களில் அறிவிக்கப்படும் என சிலாங்கூர் மந்திரி பசார் கூறியுள்ளார். சுகாதாரத்துறைக்கு பொறுப்பான ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜமாலியா ஜமாலுடின் அதன் மீதான கொள்கை அறிக்கையை மாநில ஆட்சிக்குழு கூட்டத்தில் சமர்ப்பித்த பின்னர் முடிவு எடுக்கப்படும் என டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறினார். இவ்வாரம் அல்லது அடுத்த வாரத்தில் முடிவு வெளியாகலாம் என அவர் கோடி காட்டினார். எதுவானாலும் பொதுமக்களின் சுகாதாரத்தை முன்னிறுத்தி முடிவு எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார். வேப் விற்பனையாளர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் உள்ளிட்டோருடனும் பேசி வருகிறோம். எடுக்கப்படும் முடிவு அவர்களையும் பாதிக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டியிருப்பதாக அமீருடின் தெரிவித்தார். ஜோஹர் மற்றும் கிளாந்தான் மாநிலங்களை பின்பற்றி அண்மையில் திரங்கானு, பெர்லிஸ், கெடா மாநில அரசுகளும் வேப் விற்பனையை தடை செய்தது குறிப்பிடத்தக்கது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
டிக்டாக் நேரலையில் பேசியவை வைரலாகி சர்ச்சையை கிளப்பியதை அடுத்து நாற்பத்தி ஏழு வயது ஆடவர் மர்ம கும்பலால் தாக்கப்பட்டுள்ளார். மே இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை சிலாங்கூர் சுங்கைபுலு பண்டார் ஸ்ரீ கோல்ஃபீல்ட்ஸ் பகுதியில் இச்சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. Jalan B S C four B stroke four சாலையில் உள்ள பாதுகாவலர் சாவடியில் நடந்த அச்சண்டை முன்னதாக இரண்டு காணொலிகள் வாயிலாக வைரலானது. அதில் மர்ம நபர்கள் சிலர் அந்த பாதுகாவலரை சரமாரியாக தாக்குவது தெரிகிறது.
டிக்டாக் நேரலையில் யாரையும் குறிப்பிடாமல் சண்டையை தவிர்ப்போம், குண்டர் கும்பல் போல் செயல்படாதீர்கள், மற்றவர்களை சினமூட்டாமல் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுங்கள் என பொதுமக்களுக்கு அந்த ஆடவர் அறிவுரை கூறியுள்ளார். இது சிலருக்கு பிடிக்காமல் போகவே அவரை தேடி போய் தாக்கியிருப்பதாக சுங்கைபுலோ போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது ஹபீஸ் முகமது நூர் கூறினார். கலவரத்தில் ஈடுபட்டதன் பேரில் அச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் ஈராண்டுகள் சிறையும் அபராதமும் விதிக்கப்படலாம்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜார்ஜ்டவுன் பரடாயாவில் செயல்படும் உணவங்காடி நிலையத்தை பதினான்கு நாட்களுக்கு மூட உத்தரவிடப்பட்டிருக்கிறது. சமையல் கட்டு மற்றும் உணவு தயாரிக்கும் இடங்களில் கரப்பான் பூச்சிகள் மேய்ந்து கொண்டிருந்ததை அடுத்து பினாங்கு மாநகர மன்றம் அந்த உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. அங்கு மேற்கொண்ட சோதனையில் அவ்விடம் மிகவும் அசுத்தமாக இருந்ததோடு நிர்ணயிக்கப்பட்ட தர கட்டுப்பாட்டையும் பூர்த்தி செய்யவில்லை. இதையடுத்து முழு துப்புரவு பணிகளுக்கு வழிவிட ஏதுவாக இரண்டு வாரங்களுக்கு அந்த இடம் மூடப்படுகிறது. அடுத்து பரிசோதனை முடிவை பொறுத்து அந்த உணவங்காடி நிலையத்தின் செயல்பாடு முடிவாகும் என மாநகர மன்றம் கூறியுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு சுகாதாரமான முறையில் உணவு வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக உணவகங்களின் தூய்மையை எப்போதும் வலியுறுத்தி வருவதாக அது மேலும் கூறியது.
ஜிஎம் இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
உலகின் சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரோன் பொதுவெளியில் தனது மனைவியிடம் அறை வாங்கும் சம்பவம் போன்ற காணொலி வைரலாகியிருக்கிறது. இது உலகளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தென்கிழக்காசிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மேக்ரோனும் அவரின் எழுபத்தி இரண்டு வயது மனைவி பிரிஜிட்டும் நேற்று முன்தினம் வியட்நாம் சென்றடைந்தனர். இந்நிலையில் தலைநகர் ஹனோயில் உள்ள விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது மேக்ரான் முகத்தில் மனைவி அறைவது போன்ற வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விமானத்தின் கதவு திறக்கப்படுவதை உணராமல் இருந்த மேக்ரோனை கதவின் பின்னால் இருந்த மனைவி தனது கையால் முகத்தை தள்ளுகிறார். இதனால் நிலை தடுமாறிய மேக்ரான் சட்டென சுதாகரித்துக் கொண்டு வரவேற்க வந்தவர்களை நோக்கி கையசைத்தார். சற்று நேரத்தில் இருவரும் ஜோடியாக படிக்கட்டில் இறங்கி வந்தனர். அப்போது கைகளை கோர்த்து செல்வதற்காக மேக்ரோன் கை நீட்டிய போது அதை பொருட்படுத்தாமல் மனைவி நடந்து சென்றதும் வீடியோவில் பதிவாகியிருக்கிறது.
இவ்வேளையில் அந்த வீடியோ குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மேக்ரோன், கணவன் மனைவிக்கிடையில் நடந்த சாதாரண கேலியும் கிண்டலும் சர்ச்சையாக்கப்பட்டு பல்வேறு அர்த்தங்கள் கற்பிக்கப்படுவதாக கூறி சமாளித்துள்ளார். உண்மையில் நீண்ட தூர பயணம் தொடர்பிலேயே அந்த தம்பதி விமானத்தினுள் சண்டையிட்டுக் கொண்டதாக அதிபருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கூறுகின்றன. மேக்ரோனை விட அவரின் மனைவி இருபத்தி ஐந்து வயது மூத்தவர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இங்கிலீஷ் பிரீமியர் லீக் பட்டத்தை வென்றதை ரசிகர்களுடன் கொண்டாடும் விதமாக லிவர்பூல் அணி நடத்திய ஊர்வலத்தை கார் மோதியதில் நான்கு சிறார்கள் உட்பட நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். அவர்களில் இருபத்தி ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வேளை ஒரு சிறுவன் உட்பட இருவரது நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. சிராய்ப்பு காயங்களுக்கு ஆளான மேலும் இருபது பேருக்கு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனால் வெற்றி கொண்டாட்டம் சோகமாக மாறியது. காரோட்டியான ஐம்பத்து மூன்று வயது ஆடவர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். முன்னதாக படுவேகமாக காரோட்டி வந்த அந்த ஆடவர் கூட்டத்தை மோதி தள்ளினார். இதில் பலர் தூக்கி வீசப்பட்டனர். வாட்டர் ஸ்ட்ரீட் சாலையே கலவர பூமியாக மாறியிருந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் வைரலாகி வருகின்றன. இது கார் கட்டுப்பாட்டை இழந்து ஏற்பட்ட விபத்தா அல்லது திட்டமிட்ட கொலை முயற்சியா அல்லது தற்கொலை முயற்சியா என்ற எல்லா கோணத்திலும் போலீஸ் விசாரணை நடத்தி வருகிறது. லிவர்பூல் வீரர்களும் ரசிகர்களும் சமூக ஊடகங்களில் தங்களின் சோகத்தை பகிர்ந்து வருவதோடு காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடையவும் பிரார்த்தித்து வருகின்றனர். டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.